பெருமாள் இங்க திருப்பதியில எப்படி இருக்காரோ அதே உயரம், அதே சாலக்கிராம சொரூபம், லக்ஷ்மி கடாட்சமான அனுகிரகத்தோட இங்க அருள்பாலிக்கிறார். பெருமாள் இங்க திருப்பதியில எப்படி இருக்காரோ அதே உயரம், அதே சாலக்கிராம சொரூபம், லக்ஷ்மி கடாட்சமான அனுகிரகத்தோட இங்க அருள்பாலிக்கிறார். பெருமாள் இங்க வந்து கோவை திருப்பதி வடவேங்கடம்னு சொல்லக்கூடிய திருமலையில எப்படி இருக்காரோ அதே வடவேங்கடமாக இது சொல்லப்படுறது. பச்சைக்கல்பூர திருமங்காப்பு, கஸ்தூரி திலகம், நாடியில பச்சைக்கல்பூரம், சக்கரம், சங்கம், அபய, வைகுண்ட கஸ்தம், கடிகஸ்தம், வக்ஷஸ்தல லக்ஷ்மி மகாலட்சுமி, அலர்மேல் மங்கை பத்மா தசாவதார உத்தியானம், உடைவால் லக்ஷ்மிகாரம், காசுமாலை, பட்டு பீத்தாம்பிரதாரியாக பெருமாளை சொப்பனத்துல சொல்லி உத்தரவின் பேர்ல இவ்வாலயம் அமையப்பட்டிருக்கிறது. பெருமாளை மகாபலிபுரத்துல ரெண்டு ஆண்டு நானும் என்னுடைய குமாரன் அடியன் சுந்தரராஜ பட்டாச்சாரியார், என்னுடைய தகப்பனார் ராஜாமணி பட்டாச்சாரியார், அலங்கார சக்கரவர்த்தி, திருமலா திருப்பதியில எத்தனையோ அவர் கைவிட அலங்காரங்கள் திருமஞ்சனங்கள்லாம் பண்ணி சேவசா அனுபவிச்சிருக்கார். அந்த ஒரு ஈடுபாட்டினால எம்பெருமான அப்படியே பண்ணணும், அப்படியே சேவிக்கணும் பக்தர்கள் சொல்லி மகாபலிபுரத்துல ரெண்டு வருஷம் அந்த சிற்பக்கூடத்துல கூடவே இருந்து திருமேனியை பார்த்து பார்த்து வடிவமைச்சு, அதுக்கப்புறம் சின்னாளப்பட்டி விஸ்வரூப ஆஞ்சநேயர் பதினாறு அடி வர அனுமார் சன்னத்தியில பெரிய பிரம்மாண்டமான தொட்டி அமைச்சு, பதினாறுக்கு பத்து தொட்டி அமைச்சு, அந்த தொட்டிக்குள்ள அவரை எழுந்துருள பண்ணி ஒரு ஆண்டு ஜலாதிவாசம், ரெண்டு ஆண்டு தானியாதிவாசம் பூர்த்தியாகிற சமயத்துல எங்க ஸ்தாபிக்கணும்னு எம்பெருமான்கிட்ட உத்தரவு கேட்க பெங்களூரா, மெட்ராஸா, திருச்சியா, மதுரையா, கோயமுத்தூரா, சேலமா, திருநெல்வேலியான அவர்கிட்ட உத்தரவு கேட்டபோது மூணு தடவையும் கோயமுத்தூர்னு அவர் உத்தரவு கொடுக்க, அதுக்கப்புறம் இங்க கதிர்காலேஜில் ஆரம்பிச்சு ஈஷா வரைக்கும் மாசத்துக்கு ரெண்டு வாட்டி எங்க கால் படாத இடமே கிடையாது. எல்லா இடமும் சுத்தி பார்த்து இந்த இடம் பிடிச்சிருக்கா, இந்த இடம் பிடிச்சிருக்கா, இந்த இடம் பிடிச்சிருக்கா. கடைசியா நாலரை நாலரை வருஷம் கம்ப்ளீட் ஆகும்போது எங்களை இந்த கொடிசியா பக்கத்துல இருக்கக்கூடிய திருப்பதி வெங்கடாஜலபதி நகர்னு இந்த இடத்துக்கு திருநாமத்தோட இந்த இடத்துக்குள்ளே கூட்டின்னு வரார் பெருமாள். அப்போ எங்களுக்கு இந்த பெயரே தெரியாது. அவெல்லாம் கேட்குறா, பெருமாள் ராமரா கிருஷ்ணரா பெரிய பெருமாள்னு சொல்றீங்களே, என்ன பெருமாள் அப்படின்னு கேட்டருள எம்பெருமான் திருப்பதி வெங்கடாஜலபதினு அவ நான் அவள்கிட்ட சொல்ல, சுவாமி இந்த இடத்துக்கு பெயர் தெரியுமா? கொடிச் கோயம்புத்தூர் தானே, இல்லைன்னா இது கொடிசியா பக்கம் இருக்கிறதுனால இது கொடிசியாவாக இருக்கலாம், கொடிசியா பக்கமாக இருக்கிறதுனால கொடிசியான திருநாமமாக இருக்குமோ என்ன கேட்க, இல்லை சுவாமி அதுக்கும் மேலே சொல்ல, இது நூறு ஆண்டுக்கும் மேலேக இது திருப்பதி வெங்கடாஜலபதி நகர்னு அவ சொன்ன உடனே நாங்கள்லாம் பிரமிச்சு போனோம். எப்போ இந்த இடத்த வந்து பார்க்கும்போதும் மேலே கருடாழ்வார் பிரதட்சணம் பண்ணுறதையும் இந்த இடத்த பார்த்தோடனே வைப்ரேஷன். சரி, அப்போ இங்கேயே பெருமாளை எழுந்தருள பண்ணலாம்னு சொல்லி உத்தரவு கேட்கும்போது உத்தரவு கொடுக்க எம்பெருமானை இங்கே எழுந்தருளை பண்ணி போன செப்டம்பர் ஒன்று இவர் இங்கே எழுந்தருளி கிரைன் மூலமாக உள்ள கர்ப்பகரத்துக்குள்ள ஆகாச மார்க்கமாக பார்க்கறதுக்கு வைகுண்டத்தை விட்டு பூலோகம் வர மாதிரியான ஒரு விபவம். பார்க்க ரெண்டு கண் பத்தாது, லட்சம் கோடி கண் வேணும். அப்பேற்பட்ட ஒரு வைபவத்தில் பெருமாள் உள்ளே எழுந்தருளி ஒரு லகு சம்பிரோக்ஷணம் பண்ணி அதுக்கப்புறம் தை மாதம் மகா சம்பிரோக்ஷணம் மூணு நாள் பிரம்மாண்டமாக நடைபெற்று பதினோரு யாக்க குண்டங்கள் நிர்மாணம் பண்ணி மகா சம்பிரோக்ஷணம் பெருமான் கண்டருளி இப்போ திருமலா திருப்பதியில் என்னென்ன வைபவங்கள் நடக்கிறதோ அத்தனையும் சுவாமிக்கு சுப்பிரபாதம், திருமஞ்சனம், அப்புறம் வந்து தோமால சேவை, வஸ்திரம் சாத்துறது, சுவாமிக்கு பால் குளிர பதினாறு abhishekam பண்ணுறது, இப்படி எத்தனையோ முடிகாணிக்கை, சுவாமிக்கு வந்து துலாபாரம், இப்படி எத்தனையோ பிரார்த்தனைகள் பெருமான் மலையில் போய் அங்கே இருந்து பண்ண முடியாதவா அங்கே போய் பண்ண முடியாதவாளுக்கு இப்படி ஒரு வரப்பிரசாதம் பெருமாளை அங்கே எப்படி இருக்காரோ அப்படியே பிரத்யட்சமாக எழுந்தருளி சேவை சாதித்தருடா. லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஓம் நமோ வெங்கடேஷா, ஓம் நமோ ஸ்ரீனிவாச.